ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பனே கருப்பா, அப்பனே கருப்பா என்று என் பிள்ளை என்னை அழைத்த குரலுக்காக உன் அப்பன் என்று உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இந்த அப்பன் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக நீ என்னை தேடுகின்ற நேரங்களிலெல்லாம் நான் உன்னை காண வந்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ அந்த நொடியே நான் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? நீ எதை நினைத்தும் என் குழந்தை கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என்னுடைய கஷ்டங்களாக தூக்கி சுமப்பதற்கு உன் அப்பன் எப்பொழுதுமே உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற விஷயங்களை உன் அப்பன் நிச்சயமாக உனக்கு சரி செய்துதான் கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் என்னதான் நடந்து விட்டது என்று எண்ணி நீ எத்தனை சோதனைகளுக்கும் உட்பட்டு நிற்கிறாய். யாருக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது நிச்சயமாக கிடைக்கும். யாருமே இல்லாத பிள்ளை அல்ல நீ. உனக்கு உறுதுணையாக எப்பொழுதும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஒன்று போல எல்லா விஷயங்களும் நடக்கும் என்று எண்ணாமல் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பண்ணசாமி நானாக உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல வாக்கு தருகிறேன் என்றால் அதிலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் உன் அப்பன் உனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட இவன் எப்படி நன்றாக இருக்கிறான் என்று பொறாமையோடு நினைக்கின்றவர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதிகமாக நல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னை நடிகன் என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். அதே நேரத்தில் நீ அதிகமான அன்போடு எல்லோரிடத்திலும் நடந்து கொள்வாயானால் உன்னை அவர்கள் அடிமையாக்கி ஏமாளியாக மாற்றி உன்னை அவர்களின் தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். அதையே நீ தொடர்ந்து செய்வாயானால் அவர்கள் உன்னை அடிமையாகவும் மாற்றி விடுவார்கள். அதிகம் பொறுமையாக நடந்து கொண்டோமானால் பைத்தியமாகும் வரை உன்னை விடமாட்டேன் என்று சொல்வார்கள். இதே நேரத்தில் நீயாக வெளிப்படையாக இருக்கிறாய் என்றால் பலர் உன்னை வெறுக்கிறார்கள் அல்லவா? எல்லோரையும் முழுவதுமாக நம்பிவிட்டால் ஏமாற்றங்கள் தான் அதில் நிறைய உனக்கு அனுபவங்களாக கிடக்கிறது.
தங்கமே, நீ கோபப்படாமல் இருந்து விட்டாயானால் உன்னை நிச்சயம் கோமாளியாகவும் மாற்றி விடுவார்கள். இதுதானே என் பிள்ளையின் சிந்தனையில் ஓடுகின்ற எண்ணங்கள். உன் எண்ணங்கள் என்னவென்று உன் அப்பனுக்கு நன்றாக தெரியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று எனக்கு தெரியாமல் இல்லை. அதனால்தான் என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் தேவையில்லாமல் பதில் சொல்லிக் கொண்டிருக்காமல் உன்னுடைய சொந்த விஷயங்களுக்காக உன் நேரத்தை நீ செலவிட வேண்டும். உன்னுடைய குணத்தை, உன்னுடைய பண்புகளை ஒருவரிடத்தில் நிரூபிக்க வேண்டும் என்று நினைக்காதே. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் உன்னுடைய குணங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நீ நல்லவன் என்று நினைத்தால் உன் அருகில் வரட்டும், இல்லை என்றால் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். எதற்கும் நீ வருந்தாதே. இங்கு நீ எதையும் கட்டாயப்படுத்தி யாரையும் உன் நட்பாக்கிக் கொள்ள முடியாது. தங்கமே, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசம் என்ன தெரியுமா? கடமையை என்று நாம் ஒரு விஷயத்தை செய்தோமென்றால் அதில் தோல்விதான் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு மத்தியிலும் ஏதோ ஒரு விஷயம் உன்னை வாழ வேண்டும் என்று ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? ஒருவேளை அது உன் அப்பன் என்னுடைய வாக்காக கூட இருக்கலாம். அதனால் எது உன்னை ஊக்கப்படுத்துகிறதோ, எது உன்னை வாழ வேண்டும் என்று நினைக்க செய்கிறதோ அதை பிடித்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும். இந்த வாய்ப்புகள் எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. கிடைக்கின்ற நேரத்தில் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழத் தொடங்கிவிட்டாலே போதும். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற காயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக மருந்து இருக்கிறது. காயங்களையே நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் அதையெல்லாம் கடந்து வர வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரி செய்து கொடுப்பதற்காகத்தான் உன்னோடு உன் கரம் பிடித்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன். அதனால் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையையும் நீ நினைக்கின்ற கனவுகளையும் நீ நனவாக்க தவறிவிடக்கூடாது. ஒருவேளை உன்னுடைய எண்ணங்களை மற்றவர்களிடத்தில் நீ முழுமையாக சொல்லிவிட்டாயானால் உனக்கு வருகின்ற வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய கனவுகளை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வார்கள். குழந்தையே, அப்பன் சொல்கிறது உனக்கு புரிகின்றதல்லவா? உன்னுடைய கனவினை நினைவாக்க நீ போராட வேண்டும். அதை செய்யாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு உதவிகரமாக நீ சொல்ல வேண்டி இருக்கும். உன்னை வைத்து இன்னொருவர் தன்னுடைய கனவுகளை நனவாக்கி தன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார் என்பதை மறந்து விடாதே. அப்பன் சொல்வது என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். என் பிள்ளையே, புன்னகையும் மௌனமும் மிகப்பெரிய ஆயுதங்கள். ஏனென்றால் புன்னகை பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், மௌனம் பல பிரச்சனைகளை உன்னிடத்தில் வராமலேயே தடுத்துவிடும். இவையெல்லாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய சாதாரணமான விஷயங்கள்தான். அதையும் நான் உனக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன் என்றால் என் பிள்ளையே, நீ யாரிடத்திலும் ஏமாந்து விடக்கூடாது என்றுதான் நீ பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை நீ ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். எத்தனையோ முறை உன்னிடத்தில் நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டு உன்னை நம்ப வைத்து நம்பிக்கை துரோகங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, நாம் ஏமாந்து போய்விட்டோம் என்று ஒரு நாளும் தலை குனிந்து இருக்காமல், எவனையும் ஏமாற்றி பிழைக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். மற்றவர்களை ஏமாற்றாமல் நேர்மையாக இருப்பதே ஒரு கர்வம்தான் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய குணத்தில் நீ கர்வம் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உனக்குள் பல நல்ல எண்ணங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். உன்னை நீயே இது போன்ற வார்த்தைகளை சொல்லி ஊக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பிறரை வெறுக்காமல் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. அப்படி நீ செலுத்தும் அன்பானது உன்னை தெய்வத்திற்கு மிகவும் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். கஷ்டத்தில் இருந்து தப்பித்து கொள்வதற்கு ஒரு வழி இருக்கத்தான் செய்கிறது. அது என்ன வழி என்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். என் பிள்ளையே, நீ படும் கஷ்டத்திலிருந்து ஒரு அனுபவ பாடத்தை நீ எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதே தவறையோ அதே போன்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீ கற்ற பாடங்கள் உன்னை நிச்சயமாக வழிநடத்தும். தங்கமே, உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ ஒரு நாளும் புன்னகை செய்வதை மட்டும் மறந்து விடாதே. ஒரே நாளிலேயே வாடி விழக்கூடிய பூக்கள் இங்கு அழுவது கிடையாது. அனைத்தையும் எதிர்த்து நின்று வாழக்கூடிய உனக்கு இந்த மனப்பக்குவம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். பிள்ளையே, என்னை அப்பனே கருப்பா என்று அழைப்பதற்கு முன்பாக மனதிற்குள் ஒரு நம்பிக்கை வைத்து என்னை அழைக்க வேண்டும். நான் நிச்சயமாக உன்னை தேடி உன் கரம் பிடித்து அருகில் நிற்பதை உன்னால் உணர முடியும். அதனால் யாரையும் எப்பொழுதும் முழுமையாக கண்மூடித்தனமாக நம்பி விடாதே. தன்னம்பிக்கையோடும் நேர்மையோடும் நீ நல்ல விஷயங்களை செய்து வந்தால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.